ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன மூணு ஆயிட்டு மூணு ஆயிட்டுன்னா நம்ம வந்துடுவோம். இன்றைக்கி என்ன வீடியோ தெரியுமா கொண்டு வந்திருக்கேன்? ரொம்ப நொந்து நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டப்பா. இனிமேல் நூடுல்ஸில் சேமியா இல்லை, நான் இனிமேல் ஸ்ட்ராங்காக மாறணும். அப்படி மாறுறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? அவங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ இன்றைக்கி நான் மேக் பண்ணுற காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து அனிதாங்கிற சிஸ்டர் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நான் நேற்றுள்ள வீடியோவில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்டில் சொன்னதை வந்து நான் சொல்லி ஃபீல் பண்ணியிருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, சிஸ்டர் இதுக்கே ஃபீல் பண்ணுறீங்களா, என்னோடய ஸ்டோரி கேளுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டோரியெல்லாம் கேட்டிங்கன்னா அவ்வளோதான், அவ்வளோ ஒரு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ச்சே, இப்படி கூட ஒரு தாயாக இருந்து இவ்வளோலாம் கொடுமைப்படுத்துவாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சிஸ்டர். நிஜமாக சொல்கிறேன், என்னால் உங்கள்கிட்ட வந்து ஃபோனில் பேச முடியலை. அதனால தான் இந்த வீடியோ மூலமாக நான் சொல்கிறேன். உங்கள் ஸ்டோரி கேட்டு நான் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், ச்சே இப்படி கூட ஒருத்தவங்க வந்து நடந்துப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவங்களுக்கு சி செக்ஷன் ஆகி அவங்க வந்து ஏற்கனவே ஒரு வாட்டி அபார்ஷன் பண்ணி எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பிரச்சனையெல்லாம் ஒன்று ரெண்டுனா சொல்லலாம். ஐயோ, அவங்க வந்து லைஃபே ஒரு ப்ராப்ளமாக தான் இருந்திருக்கு. எனக்கு அதெல்லாம் கேட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சிஸ்டர். சிஸ்டர் நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க. உங்களோட life வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகி நீங்கள் ரொம்ப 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 நல்லா இருப்பீங்க. என்னுடைய வாக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பலிக்கும். பலிக்கலைன்னா நீங்கள் என்னன்னு கேளுங்க. ஏன்னா மனசார சொல்கிறேன், நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க, சரிங்களா? எதை நினச்சும் ஃபீல் பண்ணாதீங்க. ஆண்டவனே நம்ம பக்கம்டா போடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு விலகிட்டே வாங்க. ஏன்னா யாராக இருந்தாலும் சரி, பெற்றவங்களா இருந்தாலும் சரி, இல்லை மற்றவங்களா இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, நம்ம மேலே பாசம் இல்லாமல் நம்ம வந்து அந்த ப்ளீடிங்கான நேரத்தில் கூட அவங்க வந்து க்ளீன் பண்ணாட்ட நம்ம புருஷனே வச்சு க்ளீன் பண்ணணுங்கும்போது அப்போ அவங்க எந்த அளவுக்கு உங்கள் மேலே வெறுப்பில் இருப்பாங்க. அப்படி இருக்கவங்க நமக்கு தேவையில்லையே, ஏன் நம்ம அவங்கள நம்பி போகணும்? ஸோ அதனால் அதை விட்டு வெளில வந்துடுங்க. இன்னும் சொல்லப்போனால் இதே மாதிரி இன்சிடெண்ட்லாம் எனக்கு நடந்திருக்கு. ஆனால் இந்த லெவலுக்குலாம் எனக்கு இல்லை. என்னையும் வந்து எங்கள் வீட்டில் வந்து மதிக்க மாட்டாங்க. ஓப்பனாக சொல்கிறேன், என்னையும் என்னை மதிக்க மாட்டாங்க. ஆனால் நான் இன்னும் அவங்கள தேடி தான் போய்கிட்டு இருக்கேன். மடத்தனமாக நான் நடந்துக்கிட்டு இருக்கேன். நானும் என்னை வந்து கொஞ்சம் மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வாட்டி ட்ரை பண்ணுறேன், பார்க்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அனிதா சிஸ்டர் உங்களுக்காக தான். இந்த மாதிரி லைஃபெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, நீங்கள் எனக்கு ஒரு அக்கா மாதிரி, உங்களோட வீடியோ நான் கேட்டுக்கிட்டே தான் இன்னும் நான் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்குமே ரொம்ப சந்தோஷம். பார்க்கலாம் இன்ஷால்லா, நம்ம எப்போவாவது ஒரு நாள் நம்ம மீட் பண்ண மாட்டோமா? அந்த ஆண்டவன் நமக்கு கண்டிப்பாக ஒரு நாள் பார்க்குறதுக்கு மீட் பண்ண வைப்பான். என்னுடைய சிஸ்டராக அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கஷ்டப்பட்டவங்களுக்கு கஷ்டப்பட்டவங்க தான்டா தோணை அப்படிங்கிற மாதிரி தான் என் life மாதிரி தான் உங்கள் லைஃபும் அப்படிங்கும்போது எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருச்சு. எங்கே இருந்தாலும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம ரொம்ப யோசித்து நம்ம நம்பிக்கை இழந்து குழம்பி போய் இருக்கீங்களா? அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அதாவது நமக்கு தான், வேறு யாருக்கு? இனி எப்படினாலும் எங்கேனாலும் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக சூப்பர் உமன் அப்படிங்கிற மாதிரி, அதாவது என்னது ஸ்பைடர்மேன் மாதிரி நம்ம வந்து சூப்பர் உமனாகவே மாறிடலான்னே பார்த்துக்கங்களேன். அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் இப்போ வந்து சொல்ல வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், கமெண்ட்டில் பேசலாம். ஃபஸ்ட்டு ஓவர் திங்கிங். அட படுபாவிகளா, இந்த ஓவர் திங்கிங்கால தான்டா நான் வந்து நாசமாக போன காரணமே அப்படின்னு சொல்லலாம். நான்லாம் யோசிச்சு யோசிச்சு அதாவது பெரிய பிள்ளையாக இருக்கும்போது வீட்டில் இருக்கும்போது கூட கொஞ்சம் இடுப்புக்கு கீழே முடி இருந்துச்சு. இப்போ அப்படியே மேலே ஏறிக்கிட்டே போகுது. மேலே மட்டுமா ஏறுது, முன்னாடி முடியும் கூட மேலே ஏறுது, நெத்திலாம் தெரிய ஆரம்பிச்சிட்டு. காரணம் என்ன தெரியுமா? நம்ம மண்டையில் உட்காந்து நிறைய யோசிக்கிறது, அவங்க எப்படி இவங்க எப்படின்னு. முதல்ல இந்த யோசிக்கிறத நிப்பாட்டுங்க, சரிங்களா? நான் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்ட ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எதுவுமே என்னோடய வீ வீடியோவில் ஃபுல்லாகவே நீங்கள் கவனிச்சு பாருங்கள். எதுவுமே உங்களுக்காகன்னு சொல்கிறத விட நான் என்னோடய life இல் நடந்தது நான் அப்படியே சொல்லுவேன். ஏன்னா அதுதான் எனக்கு ஈஸியாக இருக்கும். நான் என்னென்னலாம் பாடுபட்டேன், என்னென்னலாம் பண்ணி எந்திரிச்சேன் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஸோ ஓவராக யோசிக்காதீங்க. இந்த நிமிஷம் மட்டும்தான்ப்பா நமக்கு. ஸோ மனசை வந்து லேசாக்குங்க, ஓகேவா? மனசு வந்து குளத்துல எரிஞ்ச கல் மாதிரி தான், குயாமியா குயாமியான்னு கத்திக்கிட்டு இருக்கணும் ஒருத்தன் சொல்ல, அது அந்த மாதிரி குழம்பிக்கிட்டே கிடக்கும். அதை வந்து தெளிவாக்குறது நம்ம கையில் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்ன தெரியுமா பாப்பா, நேற்று நடந்ததை மறந்துருங்க, நாளைக்கு என்ன நடக்குங்கிறத யோசிக்காமல் இருங்க. இந்த life, இந்த நிமிஷம் அது வந்து நம்மளோடது. ஸோ நம்ம மனசு நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும், அவ்வளோதான். இந்த நிமிஷத்தில் நம்ம சந்தோஷமாக இருக்கோமா, அதுதான் நமக்கு முக்கியம். நம்ம கவலைப்பட்டு ஏதாவது ஆக போதா? ஒரு கழுதையும் ஆக போகிறது இல்லை. நீ கவலைப்பட்டால் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதா. எவனாவது ஆறுதலுக்கு வருவானா? ஒருத்தன் வரமாட்டான். நீ நீ தான் ஆறுதல், உனக்கு நீ தான் ஆறுதல் சொல்லிக்கணும். வேறு எவனுமே வருவான்னு எதிர்பார்க்கவே செய்யாதீங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஃபஸ்ட்டு ஓவர் திங்கிங்கை நிப்பாட்டுங்க. ரெண்டாவது, நம்ம life இல் வர்ற எல்லாத்தையும் ரொம்ப டீப்பாக போட்டு யோசிக்காதீங்க. சில பேர் இருக்கிறாங்க, ஐயோ இன்றைக்கி என்ன பண்ண, நாளைக்கு என்ன பண்ண, பத்து வருஷம் கழிச்சு என்ன பண்ண, இருபது வருஷம் கழிச்சு என்ன பண்ண, முப்பது வருஷம் கழிச்சு என்ன பண்ண, இதுக்கு என்ன பண்ண, அதுக்கு என்ன பண்ண உட்காந்து ரொம்ப யோசிப்பாங்க. அவ்வளோலாம் யோசிச்சிங்கன்னா மண்டையில் இருக்க குழம்பிடுவாங்க. ஏன்னா நம்மளோட மசாலா வந்து கம்மியாக தான் இருக்கும். நாளைக்கு என்ன நடக்குன்னே தெரியாத காலத்தில் இருந்துக்கிட்டு அடுத்த வருஷம் என்ன நடக்கும், அதுக்கு அடுத்த வருஷம் என்ன நடக்கும்லாம் உட்காந்து யோசிக்காதீங்க. சிம்பிளாக ஈஸியாக என்னென்ன முடியும் அதை மட்டும் நம்ம வந்து யோசிச்சாலே போதும். இன்றைக்கி என்ன சமையல் பண்ணுறோம், இப்போ சாப்பிட்டோமா, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா, நம்ம புருஷன் நல்லா இருக்காரா, அவ்வளோதான். அதோட விட்டுருங்க. எல்லாத்தையும் போட்டு யோசிக்கக்கூடாது. ஏன்னா life னால் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில நாள் நம்ம எப்படி தான் இருப்போம், செம்ம வைப்பாக குத்து சாங் போட்டு டான்ஸ் ஆடுற லெவலில் இருப்போம். சில நாள் பார்த்தீங்கன்னா ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோங்கிற மாதிரி யார் மூஞ்சில் முழிச்சோனே தெரியாது, அந்த அளவுக்கு செம்ம டல்லாக இருப்போம். நான்லாம் அப்படி தான், எதுக்கு டல்லாக இருக்கிறோனே தெரியாது. அதை வந்து யூடியூபர்ஸ்லாம் சொல்லுவாங்க, இன்றைக்கி நான் லேசி டேஸ் அப்படிம்பாங்க. அதாவது ரொம்ப லேசியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு லேசி டேஸ் கூசி டேஸ்லாம் எனக்கு தெரியாதுப்பா. நான் வந்து அப்படி தான், சில நாள் செம்ம ஜாலியாக இருக்கேன், ஏன் சிரிக்கிறேன், ஏன் பல்ல காட்டுறேன், என் புருஷன் தான் சொல்லுவார், இப்போ எதுக்கு நீ பல்ல பல்ல காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் பல்ல காட்டிக்கிட்டு இருப்பேன். சில நாள் எதுக்கு எடுத்தாலும் மூஞ்ச காட்டிகிட்டே இருப்பேன், இவளை புரிஞ்சிக்கவே முடியலப்பா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் எப்படி இருப்போம் நமக்கே தெரியாது. ஆனால் எதுக்காக இருந்தாலும் ஓவர் ஆக்ட் பண்ணாதீங்க. ஓவர் ரியாக்ட் பண்ணிங்கன்னாலே நமக்கு வந்து கஷ்டம் தான். ஸோ இதுவும் கடந்து போகும், எல்லாமே சில காலம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்போம். நிறைய ஆட்டோஸ்லலாம் எழுதுவாங்க தெரியுமா, எல்லாம் சில காலம் அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் என்ன தெரியுமா, இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கியா, நாளைக்கு கூட கவலைப்படலாம். இன்றைக்கி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நாளைக்கு கூட சந்தோஷமாக மாறலாம். ஸோ எதுவுமே நமக்கு வந்து நிரந்தரம் கிடையாது. எல்லாத்தையும் போட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தால் தான் நமக்கு வந்து பைத்தியம் பிடிக்கும். ஸோ அதை எல்லாத்தையுமே விட்டுருவோம்.
நாலாவது பாயிண்ட், கீழே விழுந்தா எவனாவது தூக்கம் வருவான்னு எதிர்பார்த்துட்டே இருக்கக்கூடாது. மெயின் பாயிண்ட்டே அதுதான். ச்சே கீழே விழுந்துட்டோம் எவனாவது தூக்கம் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, கீழே விழுந்தாலும் அவனுக்கு என்னப்பா மீசையில் மண் ஒட்டாமல் எந்திரிச்சிட்டானப்பா அப்படிம்பாங்க. மீசை இருக்கோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். மீசையில் மண் ஒட்டாமல் எந்திக்கிற அதுக்கு உண்டான அர்த்தம் என்ன தெரியுமா? அதாவது எப்ப அடுத்தவங்க பார்க்குறதுக்கு நோட்டி எந்திரிச்சு நிற்பாங்க. அது கீழே விழுந்தாலும் சரி, இல்லை கடனில் விழுந்தாலும் சரி, இல்லை கவலையில் விழுந்தாலும் சரி, கீழே விழுந்தோன்னா தன்னால் எந்திரிச்சு நின்று பழகணும். யாராவது எனக்கு கை தூக்கி விடுங்களா அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு நாதாரியும் நம்மளை வந்து கை தூக்கலாம் வராது. வேணா கை கூட்டி சிரிக்க வருவாங்க. இப்படி நீ சிரிக்கிறதுக்கு நீ வராமலே இருக்கலாம் போடான்னு சொல்லிட்டு நம்மளே எந்திரிச்சு பழகணும். எத்தனை தடவைனாலும் நீங்கள் விழுங்க, விழுகிற வரைக்கும் நீங்கள் எந்திப்பீங்க. ஏன்னா ஒருத்தன் தோல்வியை கண்டு அஞ்சு நவண்டுட்டான்னா நமக்கு அந்த வெற்றிங்கிறது நமக்கு வந்து கண்ணுக்கு தெரியாமலே போயிடும். ஸோ என்னைக்கு இருந்தாலும் வெற்றி வேணும்னு நினைக்கிறவன் வந்து பத்து தடவை இல்லை பதினோரு தடவை தோத்தாலும் பன்னெண்டாவது தடவை எந்திரிச்சு நிற்பான். ஸோ அதனால் கீழே விழுந்ததை நினச்சி கவலைப்படவே செய்யாதுங்க. நான் விழுந்தாலும் எந்திரிப்பேன்டா டால்டா மண்டையா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிடணும், சரிங்களா? அடுத்து அஞ்சாவது, நமக்கு நாம தான் ஃபஸ்ட்டு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அடுத்தவன் கொடுப்பான் அப்படின்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா அடுத்தவன் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் வந்து எவனையும் தே அதாவது தேடி போகவும் இல்லை, எவனும் என்னை தேடியும் போ வரவும் வேண்டாம். ஸோ நமக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். நான் இப்படி தான் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக நான் வந்து கெட்டதை வந்து சொல்லிக் கொடுக்கல, நல்லதை மட்டுமே யோசிங்க. மற்றவங்க நம்மளை ஆயிரம் குறை சொன்னாலும் சரி, எப்படி வேணாலும் நம்ம வந்து அவங்கள அவங்க வந்து நம்மளை வந்து பேசட்டும். நம்ம நமக்கு நல்லவங்களா இருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் தான் யோசிக்கணும். அவன் ஆயிரம் சொல்லுவான், இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுக்கிட்டே இருக்கணும். கடவுள் எதுக்கு ரெண்டு காதை படைச்சான்? இதுக்கு தான் இந்த காதில் வாங்கணும், இந்த காதில் விட்டுறணும். இல்லை இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருங்க, தேவையே இல்லை. நல்லதை மட்டும் மனசுக்குள்ள அப்படியே கொண்டு போங்க, கெட்டதை அப்படியே விட்டுட்டே போய்கிட்டே இருக்கணும். ஓகேவா? மற்றவங்க பேசுகிறதெல்லாம் மண்டையில் ஏற்றணும்னா நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறதா மண்டை குழம்பிரும். ஸோ அதனால் டேக் it easy போடா டால்டா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுக்கிட்டே இருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஆறாவது பாயிண்ட்டு, உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி உண்டு. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மெயினாக அதாவது நம்ம எப்படிங்கிறத நம்மளோட பிரதிபலிப்பு தான் நம்மளுடைய வந்து ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்கள் வேணால் நல்லா கவனிச்சு பாருங்கள், நம்மளோட ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க யாராவது மாதிரி இருப்பாங்க. நம்மளோடைய நமக்கு என்ன பிடிக்கும் அதெல்லாம் அவங்களுக்கும் பிடிக்கும், நமக்கு எது பிடிக்காதோ அவங்களுக்குலாம் அதெல்லாம் பிடிக்காது. இதே எதிர்மாரெலாம் யாராவது ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்களா நீங்கள் வேணால் சேஞ்ச் பண்ணி பாருங்கள், சத்தியமாக இருக்க மாட்டாங்க. இப்போ உனக்கு ஒரு விஷயம், உனக்கு ரோஜாப்பூ பிடிக்குன்னா அவளுக்கும் ரோஜாப்பூ பிடிச்சா ஓ நம்ம ரெண்டு பேருமே பாசமாக இருக்கும்னு தெரியும். ஓ உனக்கு மல்லிகைப்பூ பிடிக்குமா, எனக்கு இல்லை எனக்கு கனகாமரம் பூ தான் பிடிக்கும்னு சொல்லி பாருங்க. அவங்க அதாவது ரெண்டு விஷயமும் யாருக்கு ஒத்து போகுதோ அந்த ஒத்து போகிறவங்க மட்டும்தான் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. இதை வச்சு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் உன்னுடைய மனசும், உன்னுடைய மனசில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு உன் நண்பனுக்கு தான் எல்லாமே தெரியும். ஸோ அதனால நீ யார் என்பதை உன் நண்பன் மூலமாக அறிகிறேன்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ நம்மளோட ஃப்ரெண்டு எப்படிங்கிறத நம்ம தான் ஃபஸ்ட்டு தீர்மானிக்கணும். நமக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சுன்னு வைங்களேன், உடனே கீழே தள்ளி விடாமல் நம்மளை ஹார்லிக்ஸ் குடிச்ச மாதிரி அப்படி தெம்பாக பிடிச்சி நிற்க வைக்கணும். அது யாரால் முடியும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டால் மட்டும்தாங்க முடியும். ஏன்னா நல்லது கெட்டது எல்லாத்தையுமே அவன்கிட்ட வந்து நம்ம சொல்லி வச்சுருப்போம், அப்படி தானே? அவன் வந்து நம்மளை வந்து ஏதாவது அது பேசும்போது நமக்கு வந்து அது வந்து பூஸ்ட் குடிச்ச மாதிரி நம்ம வந்து எந்திக்கணும். அதை விட்டுட்டு வரக்காப்பி குடிச்ச மாதிரி கீழே படுத்து தூங்கிடக்கூடாது. மெயின் அதுதான்ப்பா. என்னோடய ஃப்ரெண்டெல்லாம் அப்படி தான். நானாவது கொஞ்சம் மூஞ்சி சுளிச்ச மாதிரி பேசிட்டேன்னா என்னடி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் பேசிட்டா உடனே சொல்லுவா, என்ன மூஞ்சி இன்னைக்கு இப்படி இருக்குது அப்படிம்பா. இல்லையே ஒழுங்காக தானே இருக்குது, இல்லையா உன் குரலே சரியில்லையேன்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று சிரிக்க வச்சு என்னை பல்லக்காட்ட வச்சுருவா. நம்மளும் விழுந்து விழுந்து சிரிப்போம், எல்லா கவலையும் மறந்து. அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்கணும். நம்மளை சுற்றி பாசிட்டிவான மனிதர்களை மட்டும்தான் நம்ம வந்து வச்சுக்கணுங்க. நெகட்டிவாக என்ன இன்றைக்கி ஒரு மாதிரி இருக்க போச்சா அவ்வளோதானா, சரி நீ இப்படி தான் உன் புத்தி தான் தெரியுமே அப்படின்னு சொன்னாங்கன்னா விளக்கமாத்த வச்சே விரட்டி விட்ருங்க. வேண்டாம், அப்படி ஒரு ஃப்ரெண்டே நமக்கு தேவையில்லை. நம்மளை வந்து நம்ம கஷ்டத்தை வந்து அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு நமக்காக வந்து நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தாங்க உண்மையான ஃப்ரெண்ட்ஸு. அப்படி வந்து ஒரே ஒரு ஃப்ரெண்டு இருந்தால் கூட போதும்ப்பா, life வந்து சும்மா ஜம்முன்னு இருக்கும். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அப்படி நம்ம கூட இருந்தாங்கன்னா நமக்கு வந்து ஒரு இனம் புரியாத தைரியம் வரும் பாருங்கள். அது வந்து வேறு எவனாலையுமே கொடுக்க முடியாது. அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அது வந்து அந்த ஃப்ரெண்டு உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கலாம், உங்கள் ரிலேஷனாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். மெயினாக ஹஸ்பண்டாக இருந்தால் இன்னொரு நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படின்னே சொல்லலாங்க. நெக்ஸ்ட்டு ஏழாவது, தகுதி இல்லாத ஒரு ஆளுக்காக உங்களோட நேரத்தை வீணாக்காதீங்க. தகுதி இல்லாத ஆளா, அது யாருமா அப்படின்னு சொன்னால் உங்களை வந்து மதிக்கவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அவங்கள வந்து மதிச்சுக்கிட்டு அவங்களுக்கு அவங்க பேசுகிறத போய் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. அப்படிலாம் இருந்தாங்கன்னா நீங்கள் அதை வந்து கண்டுக்கவே செய்யாதீங்க. யாராச்சும் உங்களை விட்டுட்டு போனால் சரி போடா விளக்கெண்ண அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. அதை விட்டுட்டு பிடிச்சி பிடிச்சி வச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு தான் வேஸ்ட்டு. ஒரு ரீல்ஸில் கூட சொல்லுவாங்க தெரியுமா, கையை எப்படி பிடிச்சி அமுக்குமா ஒருத்தன் அந்த பொண்ணை, டேய் வலிக்குதுடா விடுறா விடுறாமாங்க, ஏன் வலிக்குது அப்படிமா, நீ இந்த வலிக்குதுலாடி அப்போ விட்டுருடி அப்படிமா. அப்போ அவ பாப்பா, ஓ அப்போ உனக்கு தானடி வலிக்குது, அப்போ விட்டுரு, ஏன் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இது எதுக்காக அப்படின்னு சொல்கிறேன்னா, எதையுமே நீங்கள் இப்படி பிடிச்சி வச்சாதான் உங்களுக்கு வந்து வலிக்கும். விட்டு பாருங்கள், அது நம்மளை விட்டு போயிடும், நமக்கு அப்புறம் வலிக்காது. நமக்கு அதில் வந்து தகுதி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து பிடிச்சி வைக்கணும், நம்ம நேரத்தை வந்து அவங்களுக்காக செலவிடணும். தகுதி இல்லையா போட விளக்கணும்னு சொல்லிட்டு விட்டுருங்க. லாஸ்ட்டு என்னன்னு தெரியுமா, கோவம் தலைக்கு மேலே ஏறும்போது பொறுமையாக இருங்க. அது எப்படிமா முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. விசு ஒரு படத்தில் சொல்லுவார், கோதாவரி தண்ணி குடி, கோதாவரி தண்ணி குடி, கோதாவரி தண்ணி குடிம்பாரு. கோவம் வரணும்ல அந்த பொண்ணு அந்த பொம்பளை என்ன தெரியுமா செய்யும், ஓ அவர் கோவப்படுற நேரம்லாம் ஒரு கிளாஸ் டம்ளரில் வந்து தண்ணியை கொண்டு வந்து கொடுத்துட்டு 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 போகும். காரணம் என்ன தெரியுமா, கடைசி அவன் சொல்லிட்டு போவான், கோவம் வர நேரம்லாம் எனக்கு தண்ணியை கொடுத்தே அமர்த்திடுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் விசு. நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க, இந்த சம்சாரம் அது மின்சாரம் படத்தில். காரணம் என்ன தெரியுமா, அவங்க வந்து ரொம்ப கோவப்படும் போது தண்ணி குடித்தா வந்து அந்த கோவம் வந்து அமர்ந்துருமா. அப்படி அமர்ந்துரும் போது நமக்கு வந்து லைட்டாவது நமக்கு வந்து பொறுமை வரும். மெயின் ரீசன் இதாங்க, நமக்கு கோவம் வந்து தலைக்கு மேலே வரும்போது ஒன்று பொறுமையாக இருங்க, இல்லையா அந்த இடத்த விட்டு நவண்டு போய்கிட்டே இருங்க. ஏன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கோவம் வந்து போயிடும். ஏன்னா கோவத்தில் நம்ம என்ன பேசுவோம் எப்படி பேசுவோம் நம்ம யாருக்குமே தெரியாது. ஏன்னா நம்மளும் மனுஷங்க தானே, நமக்கும் கோவம் வரும்ல, அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நாணம் அனைத்தும் வரத்தானே செய்யும் அப்படிங்கிற மாதிரி நமக்கும் கோவம் வரத்தாண்டா செய்யும், நம்மளும் மனுஷங்க தாண்டா. ஆனால் அந்த நேரத்தில் அந்த கோவத்தை வந்து நமக்கு அடக்க தெரியலையா, ஒன்று தண்ணியை குடிங்க, இல்லை தூரம் நவண்டுங்க, வாயை மட்டும் திறந்துடாதீங்க. ஏதாவது நீங்கள் பேசுனீங்கன்னு வைங்களேன், அந்த இடத்துல உங்கள் மதிப்பே போயிடும். ஸோ நம்மளோட மதிப்பு போகிறதுக்கு நம்மளே காரணமாகக்கூடாது. ஸோ அதனால் உங்கள்கிட்ட யாராவது கோவப்படுத்துகிறாங்களா அந்த இடத்த விட்டு தூரம் போய்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் கழித்து வந்து பாருங்கள், நீங்கள் கோவப்படுறதுக்கு உண்டான தகுதியாக உள்ளவங்க அவங்களே உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க, சே நம்ம இவ்வளோ பேசியும் கூட அவரை வந்து கோவப்படலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோவோட லாஸ்ட்டுக்கு வந்தாச்சு. பெஸ்ட்டு எல்லாமே நான் சொல்லிட்டேன்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கே புரிஞ்சிருந்திருக்கும். அதாவது ஃபஸ்ட் என்னது, ஓவர் திங்கிங் பண்ணக்கூடாது. ரெண்டாவது என்னது, நம்ம லைஃப்பில் எல்லாத்தையுமே டீப்பாக போட்டு யோசிக்கக்கூடாது. மூணாவது என்னது, சில நாள் நம்ம வந்து வைப்பாக இருப்போம், அதான் ப எதனாலும் ஈஸியாக கடந்து போய்கிட்டே இருக்கணும். நாலாவது, எவனும் தூக்கி விடுவான்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கக்கூடாது. அஞ்சாவது, நமக்கு நாமளே ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அதாவது self respect. ஆறாவது, நம்மளோட ஃப்ரெண்டு, நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தோடலாம் முந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. அந்த பாட்டெலாம் கேட்கும்போது நல்லா அழுதுருக்கேங்க. சொல்ல போனால் காலேஜ் படிக்கும்போது இந்த பாட்டெலாம் கேட்டால் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுவோம். ஏன்னா காலேஜ் life வந்து செம்ம ஜாலியாக இருக்கும். ஸ்கூல் life அதை விட ஜாலியாக இருந்துச்சு சொல்லப்போனால். இருந்தாலும் காலேஜ் life ஐ வந்து விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? அந்த பாட்டெலாம் படிக்கும்போது அப்படியே கண் கலங்கும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணணும் அப்படின்னு தோணும். என்ன செய்கிறது, கல்யாணம் முடிஞ்சு தூரம் வந்தாச்சே. ஏழாவது என்னது, தகுதி இல்லாத ஒரு ஆளுக்காக உங்களோட நேரத்தை வீணாக்காதீங்க. எட்டாவது கோபம். இதை தான்ப்பா இன்னும் என்னோடய வீடியோ. இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சரியாக பண்ணினீங்கன்னா நம்ம வந்து நூடுல்ஸே ஆக மாட்டோம், ஃப்ரெஷ்ஷாக இருப்போம் எப்போவுமே. ஸோ ஃபீல் பண்ணாதீங்க, எதை நினச்சி கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாகும். இன்றைக்கி இப்படி இருக்கீங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக மாறுவோம். மாறுவோங்கிற நம்பிக்கை ஃபஸ்ட்டு நமக்கு வேணும். இதெல்லாம் பணத்தால் தான் வரும் அப்படிங்கிறது கிடையாது, நம்ம குணத்தாலையும் வரும். ஸோ அதனால் நீ எல்லாத்தையும் போட்டு யோசிக்காமல் நான் சொன்ன இந்த எட்டு பாயிண்ட்டை நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் சேஞ்ச் பண்ணி பாருங்கள். உங்கள் life எப்படி வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே புரியும். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்மா. அப்படியே வந்து ஹைப்பையும் கொஞ்சம் டச் பண்ணி விட்ருங்கம்மா.